@TamilArangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஏண்டி எதுக்காக என் தாலி அறுத்துன்னு கேட்டா இப்படி ஊரை ஒன்னா கூட்டுறிய, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நீ சரியா இருந்தா காவல்கார பையன் கேட்கிறான் என்னன்னு, அறுபது வயதுல மனமுடித்து உன் தந்தை இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தாரு, எனக்கு ஒரு நாற்பது வயதுன்னு சொல்றேன், நாற்பது வயசு வரைக்கும் நான் கரும்பு ஏறிங்கன்னு கேட்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. எங்க இருக்கான்? டேய் வாயங்க, இங்க வாயேன், விருந்து வைக்கிறேன் உனக்கு, சாப்பிட்டு போடா, சாப்பாடு வா.
என்ன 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 கூப்பிட்டியா? ஆமா,
நான் கூப்பிட்டா நானா? ஆமா. என்ன சொன்ன?
நானா சொன்னா?
என் நாட்டு வந்த என்னை தொட்டு தாலி கட்டவரை தொட்டு தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போதெல்லாம் அவருக்கு அறுபது வயது, எனக்கு நாற்பது வயசு அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்ன?
நானா சொன்னா?
நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறிங்க அண்ணா.
யா யார் சொல்றது அது மாதிரியா?
இந்த ஊரை எந்த மாப்பிள்ளை என்ன ஓட்டு போல என்ன ஓட்டு போல என்னடா பண்ணுவாங்க?
நான் ஏன் சொன்ன அது மாதிரியா? ஐயோ நான் ஏன், ஐயோ நான், ஐயோ
சொல்லலாமா? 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 சொல்லலாமா?
அப்பா ஐயா நான் அப்படியா சொன்னேன்?
சொல்லலாமா? ஆ
நாற்பது ஏக்கரா கரம்பா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை போடலன்னு நானும் மதன்குமார் பேசிக்கிறோம்.
ஆ ஆ கூட்டு கூட்டு சேர்த்துக்கிட்டு பேசுறீங்களா? ஏய் ஏண்டா மல்லாட்டை எப்ப போடுவாங்க? மல்லா போட்டா அதை போட்டா. ஏய் சொல்லுவியா? அவ்வளோ இலக்காரமா போச்சுன்னு பார்த்தா ஏண்டா பூவும் பொட்டோடு இருந்தா அதுக்கு பேரு புகழ் வேறதான். ஆனா பொட்டு இருந்து பொட்டு இருந்து பூ இருந்து பூத்து மஞ்சள் இழந்து விதவை கோலத்தோடுனா எதை வேணாலும் சொல்லுவேன்.
நான் என்ன
ஏய் நாள் பார்த்து சுப்பிரமணியம் விட்டுட்டு ஏழு ஏழு பூ கடையாத இட்டு போய் நான் என்ன பண்ண? அதான் வார்த்தை.
அம்மா அம்மா தேவடி எனக்கு வெளியே எடுத்துக்கிட்டு இருக்குது. அம்மா அம்மா காப்பாத்துங்க அம்மா அம்மா ஐயோ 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 ஐயோ.
அப்பையா
அம்மா இவ தெரிச்சு தேவடியா பழுக்குதம்மா கடவுளே.
டேய் என் தாலி அத்துட்டாடா, என் தாலி அத்துட்டாடா.
நீ அழாத அம்மா, உன் தாலி அறுத்துட்டாங்களா? கையில நான் மயில முருகர் கோயிலுக்கு இட்டு போய்யா உனக்கு நான் தாலி வாங்கி கட்டுறேம்மா.
சிரிப்பு பாத்தியா ஜக்காச்சாரங்களுக்கு என்ன மாதிரி பொங்குதுடா. ஏய் நான் தாலி அத்தது உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக்குதா உங்களுக்கு? ஏண்டா ரெண்டாம் தரமா இந்நாட்டு மக்கள் தாலி கட்டி கொண்டு வந்தான். இந்த பாதி பாதியே அத்துட்டேன். மூணாவது மாய முருகன் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு தாலி கட்டுவனியா?
நீ நீ தானே தாலி அறுத்தாங்க தாலி அறுத்தாங்கன்னு அழுது கிடக்குற. அடிக்காதி பதைக்காதி அவை தனியிலே.
ஏண்டா வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு கேட்குறீங்க?
நான் வீடியோ பிடிக்கிறது கிடையாது.
நான் தான் தெரியும், நான் தான் தெரியும், நான் தான் தெரியும்.
ஐயோ அம்மா எப்படியா உண்டு என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
வாடா. ஏண்டா நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன்டா மகாராணி? என்னை இப்படி ஆக்கிட்டாரே, இப்படி ஆக்கிட்டாரா?
வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகல.
வயசானவன்
தட்டத்தட்டடே தட்டடே தட்டத்தடே. நான் ஒரு வெட்ட புலி என்று பாருங்கள். நட்டப்பட தப்பட வந்து பாட்டையப்பா ஒரே பாட்டுல படக்காரன் ஆயிடுவேன் நான்.
நீ நீ செத்து புடுவியப்பா.
படையப்பா இல்ல, நான் சொரியப்பா.
நீ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஆகலான்னு பாக்குற,
நீ நீலாம்பரி ஆகலான்னு பாக்குறியா?
நானு நீலாம்பரியா. ஏய் என்ன இப்படி செய்யலாமான்னு கேட்டா அவன் நீலக்கண்ணி வடிக்கிறாடா, நீலக்கண்ணி வடிக்கிறான்.
அப்பட சாவடிச்சுட்டு உன் தாலி அறுத்துட்டான்.
ஆமா, என் தாலி அத்துட்டான்.
செய்யலாமா?
போய் கேளு, கேளு. அம்மா தாலி எதுக்கு அறுத்த மகேஸ்வரன்? இப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா?
அது இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா? இப்ப செய்ய முடியாது. ஜனம்லாம் உட்காந்துக்குது. காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு அப்புறமா நம்ம செய்யணும். செய்யறாஜா செய், என்ன வேணாலும் செய், செய்யறாஜா செய், என்ன வேணாலும் செய், செய்யறாஜா செய். ஓரப்பாய பிரிக்கணும், உட்கார போடு ஆடணும்.
என்ன ஒரு பப்புடு வேத்தக்கார பையன் ஒரு மாட்சி மேலே ஒரு கேட்டு நிக்க வேண்டியவன்.
கதவு சாத்து, தேங்காய் முடி வெளியே எட்டி பார்க்குது அது.
ஏண்டா டேய் பேசுவிடா பேசுவேன். ஏண்டா பாக்குற என் சக்கா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாளுன்னு சொல்லிட்டு என்ன பத்தி
யார் பேசுறது? கதையா? எல்லாம் குளிர்ல தலை முடியாத பல்ல உட்காந்து உட்காந்து. இங்க யாரும் பேச மாட்டாங்க. காலையில ஏரி வேலை தான் கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையா ஏன் கதையா?
ஆமா அம்மா
அப்படி என்ன பேசுவாளுங்க?
இந்த வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு நாடகம் வச்சாங்க.
ஆ
கும்பாபிஷேகத்துக்கு வச்ச நாடகம் மழையால நின்று போச்சான்.
ஆ
நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜைக்கு நாடகம் வச்சாங்க.
ஆ
ஏதோ வந்தவாசி கம்பெனியா.
வந்தவாசி.
ஆ ஐயோ, ஆரம்பத்துல மகாராணி மாதிரி வந்தாம்மா.
ஆ ம்
பொழுது வெடிய வெடிய தேவடி ஆட்டமா.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ. ஏடா தேவடியா, யாரடா கேட்டா தேவடியா, யாரடா தேவடியா? ஏய் தொடிக்காத தொடிக்காத தொடிக்காத.
ஏ மோனில பட்டுச்சு.
வாடா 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 வாடா. அங்க என்ன கீதா அங்க அங்க
இல்ல ஜாட்டி மொனை வந்து பட்டுச்சுங்க.
ஏய் ஆ
அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, இவனே மொன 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 பேசுங்க.
என்ன பேசுற? ஏய் ஏய் ஏன் கதையை கூட்டு வா கூட்டு வா கூட்டு வா கூட்டு. என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? ஏய் பேசலாமா? யோவா, என் கதையை பேசுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டனும் அங்கே இருந்து வருவேன்.
கேள்விப்பட்ட குடு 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 குடு
ஆமா, தாமரை முட்டவரை போய் கேட்பேன், ஏரியாவில் யார் என் கதையை பேசுறாங்கன்னு கேள்விப்பட்டனா அங்கே வந்து இன்னொரு மணி நாலு இருந்துட்டு என் கதையை எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு கேட்டு போய்கிட்டே இருப்பேன்டா.
கேப்ப அமைதியா இருந்தாங்க. ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ற? வீட்டுக்காரர் இல்லாததான் இதுக்கு காரணம் யாரு?
இப்பதானே என்ன தொட்டு பேசுற?
அவ தானே. அதான் வீட்டுக்காரன் தான் செத்துட்டான கம்முன்னு அதுக்கு என்ன பண்ண? இரு, நான் கேட்குறேன் கேட்குறேம்மா கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்.
கேளு
இன்னைக்கு தேவடி அவன் முண்டையை அடிச்சு நான் கேட்கறதுல இங்கேயே அரைப்படி மூத்திரம் பெஞ்சுக்கணாவோ.
கேளு கேளு கேளு.
ஏய்
ஏய் கேளு கேளு பையா கேளு கேளு.
இரு,
ஐயோ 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 கேளு கேளு.
அடி உன் வாயில உன் கோலை விட்டு ஆட்டா.
ஐயோ
சி பொம்பளை அடி நீ. ஐயோ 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 ஐயோ, எப்படி அந்த ஆம்பளை உன்னை வச்சு குடும்பம் பண்ணான்னு தெரியல. ஐயே, நியாயமா இதெல்லாம்?
நான் எதுவும் பண்ணலடா.
பண்ணாதது தான் இப்போ நியாயம் பண்றாவோ. சரி,
அவளை வளர்த்த கைய குளத்துல கழுவ.
இப்போ குளத்துல இப்போ கை போ மூஞ்ச பாரு நல்லா அவளுக்கு. அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க.
உன் மேல சத்தியமா நான் எதுவும் செய்யலடா.
ஏன்டி இப்படி வெறிய எடுத்துக்கு அஞ்சு கிடப்ப?
நான் சத்தியமா நான் எதுவுமே செய்யலடா.
ஏய்
அப்பனுக்கு பாலில் விஷத்தை கலந்து
இல்லடா, பால்ல விஷம் கலந்து நான் சாகடிக்கலடா.
அடிப்பாவி. அம்மா இல்லாத உங்க அம்மா சாவ சொல்ல
சொல்றேன் சொல்றேன்.
பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க பால் பாலுன்னு அழுது கந்திங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்தனாலே.
ஐயோ ஐயோ என் மானத்தை வாங்குறான். ஏ பையா, ஏ ரெண்டா கட்டா.
ஐயோ சும்மானா சும்மா.
டேய் அட டபுள் டக்கறியா? டேய் அப்புறம் பாலே வரலாமா? தப்பா அடிச்சேன் நானு.
ஆமாண்டா.
பால் ஞாபகத்துக்கு.
ஆமாண்டா, தாய் விட்டுட்டு செத்துட்டாளுன்னு சொல்லிட்டு இந்த பாவி பாலை ஞாபகம் எடுத்த அவளுக்கு என் மார்பில பாலே வரலனாலும் நான் பாலை கொடுத்து வளர்த்தேன்டா.
ஞாபகத்துக்கு
திரும்ப அப்படியே. ஏய், பொம்பளை கட்டா உங்ககிட்ட. இரு இரு.
அடி.